வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவலை கொடுத்து அவருடைய எதிர்கால அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு அது சம்மந்தப்பட்ட விளக்கத்தை கேட்டிருந்தார். அவருடைய பிறந்த தகவலின் அடிப்படையில் அவருடைய ராசி கட்டம் மற்றும் நவாம்ச அமைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவரோட முக்கியமான கேள்வி என்னன்னா, அவருக்கு ஒரே இடத்துல பல கிரக அமைப்புகள் சேர்ந்து இருக்கின்றது, அது அவருக்கு நல்ல யோக பலன்களை தருமா அல்லது கெட்ட பலன்களை தருமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாருங்க. இப்போ வந்து அது சம்பந்தமான கேள்விகள், அதை தாண்டி அவரோட உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். இப்போ ஒரே இடத்துல பல கிரகங்கள் இருக்கும்போது நம்ம எப்படி அந்த இடத்தை அணுகணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் ஜோதிடத்தில். அந்த இடத்துல ஏதேனும் நீச்சு கிரகம் இருக்கா, ஆட்சி கிரகம் இருக்கா, மற்றும் குரு இருக்கா, அந்த இடத்துல ராகு கேது தொடர்பு இருக்கு, அந்த இடத்துல ஏதேனும் ஆட்சி கிரகம் இல்லாமல் மற்றும் குரு இருக்கும் பட்சத்தில் அந்த இடம் நாம் அணுக வேண்டிய விதம் வேறு மாதிரி இருக்கும். மற்றும் நீச்ச கிரகம் இல்லாமல் நாம் பார்க்கும்போது அதன் பலன்கள் வித்தியாசமாக இருக்கும். நாம் அவ்வாறு அவருடைய நவாம்சம் மற்றும் ராசி அமைப்பை பார்த்து அது சார்ந்த பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவருடைய நவாம்சம் அமைப்பில் அவர் கும்பலக்னம், இரண்டாம் இடத்தில் சனியும், நான்காம் இடத்தில் ஆட்சி சுக்கிரனும், ஐந்தாம் இடத்தில் கேதுவும், எட்டாம் இடத்தில் குருவும், பத்தாம் இடத்தில் நீச்ச சந்திரனும், பதினொன்றாம் இடத்தில் சூரியன், ராகு மற்றும் புதன் சேர்ந்த அமைப்பு, பன்னெண்டாம் இடம் சார்ந்து செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பான ஒரு அமைப்பாக உள்ளது. இவர் நவாம்சத்தை பொறுத்தவரை இவர் பத்தாம் இடம் நீச்ச அமைப்பை கொடுத்து வலுவான அமைப்பை கொடுத்திருக்கின்றது. பத்தாம் இடம் என்று ச ஒரு கிரக அமைப்பு இருந்தாலே அவர்கள் வாழ்வில் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவர்கள் புகழும் மேன்மையும் வாழ்வில் ஒரு உயரிய நிலையை அடைந்து விடுவார்கள். அவர்களுக்கு அரசு சார்ந்த தொடர்பு சார்ந்த வாய்ப்புகள், கர்ம பலன்களை சிறப்பாக அனுபவி. பத்தாம் இடத்தில் ஒரு கிரகம் நீச்சம் ஆட்சி பெற்றிருந்தாலே அது ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கு நன்மையை தரும். அதில் எந்த விதமான ஐயமும் தேவையில்லை. அதே நேரம் அங்கு குரு தொடர் தொடர்பில் இருக்கும் பட்சத்தில் அது ஏதேனும் உடல் சார்ந்த ஆரோக்கிய குறைபாடுகளை கொடுத்து அதை சரி செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இவருக்கு நவாம்சத்தை பொறுத்தவரை இவருடைய இஎன்டி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இருக்கிற இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அதாவது தொண்டை சம்மந்தப்பட்ட, காது சம்மந்தப்பட்ட, முதுகு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரம் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், குறிப்பாக வயிறு, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இவர் எதிர்கொள்ள நேரிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அவருடைய ராசி கட்ட அமைப்பை நாம் பார்க்கும் பொழுது அவருடைய லக்னம் மகர லக்னமாக உள்ளது. லக்னாதிபதி ஆறாம் இடத்தில் இருக்கின்றார் சனி. இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் மற்றும் நான்காம் இடம் சார்ந்து ராகுவும் மற்றும் எட்டாம் இடம் சார்ந்து குருவும் இருக்கக்கூடிய அமைப்பு மிக யோகமான அமைப்பாகவே உள்ளது. பத்தாம் இடம் சார்ந்து சந்திரன் மற்றும் நீச்ச சூரியன், புதன், சுக்கிரன் ஆட்சியாகவும் கேதுவும் இருக்கக்கூடிய அமைப்பு. பொதுவாக கேது பத்தாம் இடம் சார்ந்து இருக்கும் போது அவர்கள் அரசு புகழை, அரசு மரியாதையை எதிர்நோக்கி இருப்பார்கள். ஏதோ ஒரு ஒரு வகையில் அவர்கள் கொள்ள மிகவும் அதிகமாக முயற்சி மேற்கொள்பவர்களாக இருப்பார்கள். அதனால் இவர் மற்றும் இவர் எது போன்று சாதிக்க முடியும் என்பதை பார்க்கலாம். இவருடைய லக்னாதிபதி சனி ஆறாம் இடத்தில் இருப்பது நாம் ஏற்கனவே பார்த்த வகையில் இவர் ஆறாம் இடம் சார்ந்து வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சில எதிர்கொள்ள நேரிடலாம். அதனால் இவர் வேலை அமைப்பில் திறன்பட தன்னை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். சிறப்பான வேலைகளை அமைப்பில் ஈடுபட வேண்டும். பிரச்சனைகளை எதிர்கொள்வதும் மற்றும் உணர்வுகளை சிறப்பாக கையாள்வதும் இவருடைய முக்கியமான கடமையாக உள்ளது. அதே நேரம் வயிறு சார்ந்த, உணவு சார்ந்த ஈடுபாடுகளில் மிகவும் மிகவும் முக்கிய கவனம் செலுத்த வேண்டிய கடமைப்பட்டவராக இருக்கின்றார். சரியான உணவு பழக்க வழக்கங்களை அவர்களை அவர் நீக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அவ்வாறே இவருடைய செவ்வாயும் ராகுவும் தொடர்பு இருப்பது இவருடைய தாய் மற்றும் குடும்பம் சார்ந்த ஒரு புரிதல் சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இவருடைய ஏழாம் இடம் சார்ந்து சந்திரன் பத்தாம் இடத்திலிருந்து வருவது கூட இவருக்கு மனைவி சார்ந்த நல்ல யோக பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. நிச்சயம் மனைவி மூலமாக இவருக்கு நல்ல பலன்கள் இருக்கும். மனைவி சிறு அவருடைய தாய் இருக்கும் அமைப்பை பொறுத்து மனைவி அவருடைய தாய் சொல் கேட்டு நடப்பவராக இருப்பதற்கும் சில காலம் வாய்ப்புகள் உள்ளன. இவர் எட்டாம் அதிபதியான சூரியன் ப பத்தாம் இடத்தில் நீச்சமாக இருப்பதன் காரணமாக இவர் முன்பே குறிப்பிட்டபடி வயிறு, அடிவயிறு சார்ந்து கவனம் தேவை. அதே போல இவர் நிச்சயமாக சில வாகனம் விபத்து சார்ந்து சில கவனம் அதிகமாக தேவைப்படுகின்றது. எதையும் ஒரு கவனக்குறைபாடோடு செய்யும் பட்சத்தில் அதற்கான விளைவுகளை அவர் எதிர்கொள்ள நேரிட வாய்ப்புகள் உள்ளன. அதனால் சில கவன அமைப்புகள் இவருக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது. ஒன்பதாம் அதிபதியான புதன் ஆறு மற்றும் ஒன்பதுக்குரியவர் பத்தாம் இடத்திலிருந்தே வருவது மற்றும் பதினொன்றாம் அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் வருவது, இவர் மாநில அரசு சார்ந்த பணிகளில் நிச்சயம் சாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இவர் மத்திய அரசு சார்ந்த வேலை பணிகளில் ஈடுபட இவர் முயற்சி செய்தால், இவர் குடும்பம் சார்ந்து ஏற்கனவே இவர் ஒருவரினும் மத்திய அரசு பணி சார்ந்து தொடர்பில் இருக்கும் பட்சத்தில் இவரால் நிச்சயமாக மத்திய அரசு பணியிலும் சாதிக்க முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் இவர் மாநில அரசு பணியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் அமோகமாக உள்ளது. இவருடைய பன்னெண்டாம் இடத்தில் மறையக்கூடிய விரய அமைப்புகள், அவர் அதிபதியான குரு எட்டாம் இடத்திலிருந்து வருவதும், இவருக்கு நடப்பில் இருக்கக்கூடிய தசாபத்தி அமைப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்திலிருந்து தற்போது வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்தாம் மாதம் வரை சென்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக அது குரு இவருக்கு எட்டாம் இடம் சார்ந்து யோக பலன்களை தருவார். எட்டாம் இடம் என்றால் அது மறைவு இடம் என்றாலும் கூட எட்டாம் இடம் என்பது திடீர் அதிர்ஷ்டம், ஒரு வாழ்வில் ஒரு ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்தக்கூடிய இடமாக எட்டாம் இடம் இருக்கும். அதே நேரம் நான் முன்பே குறிப்பிட்டபடி இவர் விபத்து சார்ந்த கவனம் அதிகமாக தேவைப்படுகின்றது. அவர் பன்னெண்டாம் இடத்துக்கும் உரியவராக இருப்பதனால் ஏதேனும் ஒரு சில சுப விரயங்கள், ஏதேனும் ஒரு முதலீடு அமைப்புகள், அதாவது அதிகமாக பயன்படுத்தாத முதலீடு அமைப்புகள், ஆயுள் காப்பீடு, ஏதேனும் ஃபிக்ஸட் டெபாசிட் போன்று ஏதேனும் ஒரு இடம் வாங்கி அதை பயன்படுத்தாமல் வைத்துக் கொள்ளலாம், அல்லது ஏதேனும் ஒரு இடத்தை வாங்கி அதை வாடகைக்கு விடக்கூடிய அமைப்புகள், இது போன்ற அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் அதிகமான விரயம் செலவு சார்ந்த அமைப்புகள் இவருக்கு சில கட்டுப்படி ஆகக்கூடிய அமைப்புகள் நன்றாக இருக்கும். இவருக்கு இன்னும் பதினாறு வருடங்கள் குரு தசை இருப்பதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரைக்கும் குரு தசை இருக்குது. அடுத்து சனி தசை, சனி ஆறாம் இடத்துக்கு இருக்கிறார். அவரே லக்னாதிபதியாகவும் இருக்கிறதுனால அடுத்த திசையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து முன்பே குறிப்பிட்டபடி வயிறு சார்ந்த கவனம் அதிகமாக தேவைப்படும். வேலை அமைப்புகளில் அதிகமான ஈடுபாடு இருக்கும் அடுத்த திசையில். ஆனால் இந்த குரு திசை இவருக்கு நல்ல யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இவர் நிச்சயம் அரசு சார்ந்த ஈடுபாடுகள் மற்றும் வெளிதேச அமைப்பு சார்ந்த பணிகள், பணி அமைப்புகள் போன்ற, வெளிதேசம் என்றால் அரசு தொடர்புடைய வெளிதேச பணிகள் ஏதேனும் இருந்தால் அது இவருக்கு நன்மை தரும். அதாவது தபால் துறை சார்ந்த செயல்பாடுகள், பாதுகாப்புத்துறை சார்ந்த செயல்பாடுகள், எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சார்ந்த செயல்பாடுகள், இது போன்ற செயல்பாடுகள் இவருக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும்.
அது இவர் அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற மிக மிக யோக அமைப்புகள் பொருந்திய ஜாதகமாகவே உள்ளது. ஒரே இடத்தில் அதிகமான கிரகங்கள் சேர்ந்து இருக்கும்போது அது நல்ல பலன்களே தரும் என்பதற்கு இவருடைய ஜாதகம் ஒரு எடுத்துக்காட்டு. இவருக்கு பெரிதாக ஆரோக்கிய குறைபாடு வந்து விடாது. ஏனென்றால் இவருக்கு எட்டாம் இடம் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பினும், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இஎன்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் இருந்தால் கூட இவருக்கு அது நல்ல முறையில் நல்ல யோக அமைப்பில் அவருக்கு உடல் ஆரோக்கியத்தையும் சரி, புற உலகம் சார்ந்த வாய்ப்புகளையும் அவர் சிறப்பாக எடுத்து தருவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் இதுபோன்று ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.